Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் அதிகப்படியான நார் சத்து கொண்ட குதிரவாலி அரிசியை வச்சு நல்ல ஒரு டேஸ்டியான கொழுக்கட்டை ரெசிபியும் அதுக்கு தொட்டுக்க ஒரு சூப்பரான கார சட்னி, இந்த ரெண்டு ரெசிபியும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். டெய்லி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தோசைன்னு போர் அடிக்காமல் இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது உடம்புக்கும் நல்லது, சுவையும் அதிகமாக இருக்கும், வீட்டில் உள்ளவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து குதிரவாலி அரிசியை வறுத்துக்கலாம். இந்த கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு நான் குதிரவாலி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மெஷர்மெண்ட்க்கு எந்த கப் வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. அரிசி வறுப்பட்டதும் நல்ல ஒரு வாசனை வரும். அதே சமயம் அந்த அரிசியோட கலர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே வெளிர்ன மாதிரி வரும். அந்த ஸ்டேஜ் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வேறு பவுலில் மாற்றிட்டு இதில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி கழுவி எடுத்துக்கோங்க. குதிரவாலி அரிசி இந்த மாதிரி சிறுதானியங்கள்லேயே பொதுவாக வந்து அழுக்குகள் நிறையா இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு மூணு வாட்டியாவது நல்லா தண்ணி ஊற்றி கிளியராக வர்றது வர கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுனதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம ஊற வைக்கணும். ஊற வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது, மோர் ஊற்றி ஊற வைக்க போகிறோம். நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு மோர் எடுத்துட்டு இந்த அரிசி கூட ஊற்றிட்டு இதை வந்து ஊற விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து நம்ம கொஞ்சமாக சிறுபருப்பு வந்து ஊற விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த கப்பில் அந்த அரிசி அளந்தோமோ அதே கப்புக்கு ஒரு கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அதையும் கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ரெண்டையும் ஒரு இருபது நிமிஷம் ஊற விட்டுக்கோங்க. இருபது நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா அரிசியை மட்டும் எடுத்துட்டு அந்த மோர் இல்லாமல் அதை வந்து மிக்சி ஜாரில் வடிச்சிட்டு ஃபஸ்ட்டு போட்டு நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. இதை வந்து ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். அதனால் ஃபஸ்ட்டே நம்ம மோரோட சேர்த்து அரைச்சோன்னா அரைப்படாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து மோர் சேர்க்காம அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த மீதி இருக்கிற மோரை ஊற்றிட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கிற மாதிரி அரைக்கணும். ரொம்ப தோசை மாவு மாதிரி வந்து மையாக அரைக்கக்கூடாது. இப்படி இருந்தால் தான் கொழுக்கட்டைக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்கலாம். கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் கொஞ்சம் கடுகு, உளுந்து, அப்புறம் சீரகம் போட்டுட்டு அது நல்லா அந்த உளுந்து செவந்து வந்ததுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே வந்து ரெண்டு பச்சை மிளகாய், அப்புறமா கொஞ்சமாக ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி துருவி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதை வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து ரொம்ப அப்படியே ப்ரௌன் கலராக வர்றது வர நம்ம வந்து வதக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் வெங்காயம் வதங்கி வந்ததும் இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா நம்ம அரிசி அளந்தால் அதே கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு ஊற்றணும்.
கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதாவது மோர் ஒரு கப் ஊற்றி ஊற வச்சுருக்கோம், நம்ம வந்து தண்ணி ஒரு கப் ஊற்றிருக்கோம். மொத்தம் ரெண்டு கப் அளவுக்கு நம்ம வந்து ஊற்றிருக்கோம். அடுத்ததாக கூடவே ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல், சேர்த்திங்கன்னா அந்த கொழுக்கட்டையோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்ததாக நம்ம ஊற வச்ச பருப்பையும் இது கூட வந்து போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம வேக விட்டுக்கலாம். இந்த பருப்பு வேகிற பக்குவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அப்படியே குழைய மையாக வேகக்கூடாது. நீங்கள் வந்து அந்த பருப்பு ஒன்று எடுத்து கையில் நசுக்கி பார்க்கும்போது அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நசுங்கணும். அதே சமயம் ரொம்ப மசிஞ்சு கொழ கொழன்னு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பருப்பெல்லாம் கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நம்ம ஒரு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச அரிசியையும் இது கூட வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நீங்கள் வந்து கிண்டி விட ஆரம்பிங்க. இந்த கொழுக்கட்டை வந்து நம்ம குதிரைவாலி அரிசியில் தான் பண்ணணும்னு இல்லை, நம் சிறுதானியங்கள் என்ன சிறுதானியங்கள் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணலாம், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் கிண்டும் போது எல்லாம் நல்லா வந்து கெட்டியாகி வரும். ஒரு ஸ்டேஜில் நல்லா களி மாதிரி வரும். இந்த குதிரைவாலி அரிசியில் பார்த்தீங்கன்னா சிறுதானியங்களே அதிகப்படியான நார் சத்து இதில் தான் வந்து இருக்குது. இது கூட நம்ம வந்து ப்ரோட்டீனுக்கு அந்த பருப்பும் சேர்த்து பண்ணுறதுனால நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு டயட்டில் இருக்கிறீங்க, இல்லை வந்து சுகர் பேஷண்ட் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணலாம். இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு பதிலாக இதில் ரெண்டு உருண்டை நீங்கள் சாப்பிட்டிங்கனாலே ஒரு நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். குதிரைவாலி அரிசி வந்து சுகருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணி கொடுக்கலாம். இல்லை ஈவினிங் வந்து ஸ்கூல் விட்டு வந்ததும் அவங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா கெட்டியானதும் இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது இதை எடுத்துட்டு நீங்கள் வந்து நல்லா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. ரொம்ப ஆற விடக்கூடாது. கொஞ்சம் சூடு ஆறுனதும் நீங்கள் எடுத்துகிட்டு உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்க்கு நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி உருண்டை மாதிரி பண்ணுறேன். நீங்கள் கொழுக்கட்டை ஷேப்பில் வேணும்னா அப்படி கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம இட்லி தட்டில் வச்சுட்டு ஆவியில் ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி மாவு கொஞ்சம் நல்லா வெந்து தான் இருக்கும், இருந்தாலும் இன்னொரு பத்து நிமிஷம் வேக விட்டுக்கோங்க. இப்போ இது வேகிறதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான கார சட்னி வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா, அப்புறமா ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த கடலைப்பருப்பு எல்லாம் நல்லா பொன்னிறமாக செவந்து வந்ததும் இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் வந்து சின்ன வெங்காயமும் சேர்த்து பண்ணலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் வதங்கி வந்ததும் இது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்ததும் இது கூட வந்து கொஞ்சமாக புதினா இல்லைன்னா மல்லித்தழை எது வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து நான் இஞ்சி சேர்க்கல. உங்களுக்கு இஞ்சியோட ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிளாக கார சட்னி ரெடி பண்ணியாச்சு. நம்ம இதுக்கு கார சட்னி தான் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு இல்லை, தேங்காய் சட்னி, பூண்டு சட்னி எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கொழுக்கட்டையும் நல்லா வெந்துருச்சு, நல்லாவே சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி சிறுதானியத்தில் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் நம்மளோட சேனலில் நான் தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அதோட இந்த கொழுக்கட்டையும் கார சட்னியும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உடனே லைக் பண்ணிவிட்டு இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.